வக்ஃபு மீட்பு பொதுக்கூட்டம் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் நடந்துகிட்டு இருக்கு. எதுக்காக இந்த பொதுக்கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு? இன்னைக்கு நாமெல்லாம் எதுக்காக இங்க ஒன்று கூடி இருக்கோம்? இன்றைக்கு நம்மளுடைய சமூகம் வக்ஃப் அப்படின்னா என்னன்னே தெரியாத சமூகமாக இருக்கக்கூடிய காரணத்தினாலதான் அதனுடைய உரிமைகளை பற்றி நாம தெரியாம இன்றைக்கு அதற்காக போராடக்கூடிய நிலை இன்று உருவாகி இருக்கு. வக்ஃப்னா என்ன? வக்ஃபு வக்ஃபுன்னு சொல்றாங்களே, அதுக்கு அதனுடைய உரிமை மீட்புன்னு சொல்லி இங்க கூப்பிட்டுருக்காங்க. அந்த வக்ஃபுனா என்ன அப்படின்னு கேட்டா, நம்முடைய முன்னோர்கள் இருக்கிறாங்க இல்லையா, நம்முடைய முன்னோர்கள் நம்ம நம்மளுடைய பொருளாதார, கல்வி, வேலைவாய்ப்பு, வழிபாடு இவற்றிற்காக தங்களுடைய சொத்துக்களை, தாங்க உழைச்சு சம்பாரிச்ச அந்த சொத்துக்களை தானமாக எழுதி வைப்பாங்க இல்லையா, அதுதான் வக்ஃபு சொத்து. கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய பெரிய வள்ளல்கள்லாம் என்ன செய்வாங்க, பள்ளிவாசல்களுக்கு தானமா எழுதி கொடுக்குறோம், பள்ளிக்கூடம் கட்ட தானமாக எழுதி கொடுக்குறோம், அந்த இடத்துல நீங்க கல்லூரிகள் கட்டிக்கலாம், இஸ்லாமிய சமூகம் படிச்சு என்ன செய்யணும், முன்னேற வேண்டும் என்பதற்காக மதரசாக்கள் கட்டிக்கொள்ளலாம், அங்கே வந்து பிள்ளைகள் ஒழுக்க கல்வியை கற்றுக்கொண்டு அதில் சிறந்து வளர வேண்டும் என்பதற்காக, இப்படி நம்முடைய முன்னோர்கள் கொடுத்த அந்த சொத்தை இன்றைக்கு சட்டம் போட்டு திருடக்கூடிய ஒரு திருட்டு கூட்டம் ஒன்றிய பாசிச அரசு, பாஜக அரசு என்ன செய்து, அந்த இதுல நாங்க திருத்தம் கொண்டு வர்றோம்னு சொல்லி அப்படியே திருட பாக்குது. அதனாலதான் அப்படி திருடுவதன் மூலம் நம்ம என்ன செய்ய பாக்குதுன்னா பலவீனப்படுத்த பாக்குது. நம்மை பொருளாதாரத்திலும் கல்வியிலையும் இன்னும் நாம என்ன செய்யணும், ரொம்ப பின்தங்கி, ஏற்கனவே நாம இரண்டாம் நில இரண்டாம் தர குடிமக்களாக தான் இந்த நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னும் இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச உரிமைகளையும் கொஞ்ச நெஞ்ச சொத்துக்களையும் என்ன செய்யணும், இந்த மக்கள்கிட்ட இருந்து புடுங்கிக்கிட்டு இவங்களை அகதிகளாகவும் அடிமைகளாகவும் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இந்த நாட்டில் ஒரு புழுக்களை போல அதை விட கேவலமாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு நம் முன்னோர்கள் நம்முடைய முன்னேற்றத்திற்காக கொடுத்த சொத்துக்களை அபகரிப்பதற்காக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோம் என்ற மெத்தட போக்கோடு ஒரு சர்வாதிகார முடிவை இந்த பாசிச கும்பல் எடுத்திருக்குது. அதனாலதான் இன்னைக்கு எல்லாம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இது எங்களுடைய உரிமை, எங்களுடைய தாத்தன் முப்பாட்டன்கள் எங்களுக்கு கொடுத்த உரிமை, எங்களுடைய நிலம், அதை நாங்கள் ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டோம் என்று நாமெல்லாம் இங்க என்ன செஞ்சிருக்கோம், ஒன்று கூடியிருக்கோம். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் எப்படிப்பட்டவர்கள், சுதந்திரத்திற்காக எவ்வளவு தங்களுடைய பொருளாதாரங்களை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வள்ளல்களாக நம்மளுடைய முன்னோர்கள் இருந்திருக்கிறாங்க. சுதந்திரத்திற்காக பெரும் பங்காற்றி இருக்கிறாங்க. தங்களுடைய பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, தங்களுடைய உயிர் தியாகங்களையும் இந்த நாட்டிற்காக கொடுத்துள்ளார்கள் நம்முடைய முன்னோர்கள்.
அதில் முக்கியமாக பெண்களின் பங்கு அளப்பரியது. சுதந்திர போராட்டத்திற்காக பெண்களின் பங்கு மிக மிக அளப்பெரியது. இதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கணும். நாம அரசியல் எழுச்சி பெறாத காரத்தின் காரணத்தினாலதான் இன்னைக்கு நம்மளுடைய உரிமைகளை கேட்டு இந்த மண்ணுல நாம என்ன செய்ய வேண்டியது இருக்கு, போராட வேண்டியது இருக்கு. நாமெல்லாம் அரசியல் எழுச்சி பெற வேண்டும். குறிப்பாக பெண்கள் அரசியல் எழுச்சி பெற வேண்டும். அப்போதுதான் நம்மளுடைய உரிமையில கை வைக்க மாட்டாங்க சர்வாதிகாரத்தின் பேரில். இப்ப பெண்கள் அதற்காக நம்முடைய சுதந்திர போராட்டத்திற்காக எப்படியெல்லாம் பங்காற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பேகம் ஹஜ்ரத் மஹால் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற அந்த கிளர்ச்சியில பிரிட்டிஷ்காரர்களுக்கு எதிரான ஒரு கிளர்ச்சி போராட்டத்தில் அவர்கள் பங்கெடுத்து கொண்ட வீரமிக்க பெண்மணியாக இருந்தாங்க. இப்படி எத்தனையோ பெண்கள் சுதந்திர போராட்டத்திற்காக நம் சமூகத்தை சேர்ந்த பெண்கள் இன்றைக்கு நாமெல்லாம் இன்னைக்கு என்ன செய்யறோம்னா வெளியே வர்றதுக்கே அப்படி கூச்சப்பட்டு அப்படியே அமைதியா போதும் வீட்டை வீட்டோட அப்படியே இருந்துக்கிறலாம் அப்படிங்கிற காரணத்தினாலதான் என்ன செய்யறாங்க, இந்த பெண்கள் எல்லாம் வரமாட்டாங்க. வீட்டில் அடுப்படியில் என்ன செய்வாங்க, வெறும் பிரியாணிக்கு என்ன பீஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி சமைக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்படிங்கிற நினப்புல தான் என்ன செய்யறாங்க, நம்மளுடைய சொத்துக்களை ஈஸியா திருட நினைக்கிறாங்க. எதை பற்றியுமே நமக்கு ஞானம், அரசியல் ஞானம் இல்லாத காரணத்தினால, அரசியல் எழுச்சி இல்லாத காரணத்தினால ஈஸியா நம்மளுடைய எல்லா உரிமைகளையும் என்ன செஞ்சிடலாம், சட்டம் போட்டு அதையெல்லாம் எடுத்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த பாசிச பிஜேபி கும்பல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனா நாமெல்லாம் அப்படிப்பட்ட பரம்பரையில் வந்தவர்கள் அல்ல என்பதை நம்ம மகளிர் என்ன செய்யணும், பெண்கள் நிரூபிக்கணும். பேகம் ஹஜ்ரத் மஹாலை போன்று இன்னும் சுலைஹா பேகத்தை போன்று நாமெல்லாம் என்ன செய்யணும், அரசியல் எழுச்சி பெற்றவர்களாக நம்முடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக, நம்மளுடைய நிலங்களை அபகரிப்பவர்களிடமிருந்து நாம் அதை பெறுவதற்காக என்ன செய்யணும், துணிந்து களத்தில் நிற்கணும். வீட்டில இருந்தா வந்து சேராது, யாரோ நமக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டுலாம் நம்ம இருந்தோம்னா எதுவுமே நமக்கு கிடைக்காது. ஒரு திருடை நம்ம வீட்டுக்கு திருட வந்திருக்கான் அப்படின்னு சொன்னா என்ன செய்வோம், நம்ம சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? சத்தம் போட்டு கூச்சல் போட்டு அந்த திருடன்ட்ட இருந்து நம்மளுடைய சொத்துக்களையும் நம்மளுடைய பொருளாதாரத்தையும் பாதுகாக்கிறதுக்கு எவ்வளவு நம்ம போராடுவோம் இல்லையா? அப்போ போராடினால் மட்டும்தான் இங்க நம்மளுடைய உரிமைகள் கிடைக்குங்கிற நிலைமைக்கு நாம இன்றைக்கு ஆளாகி இருக்கோம். இன்னைக்கு இந்த பாசிச கும்பல் இந்த பாசிச கும்பல் எதற்காக வந்து இந்த நாட்டுல முக்கியமா சிறுபான்மை மக்களுடைய இந்த பொருளாதாரத்தில் மட்டுமே சட்டத்தை போட்டு அவங்க என்ன செய்யலாம்னு பாக்குறாங்க, நம்மளை பலவீனப்படுத்தலாம்னு பாக்குறாங்க. ஆனா நாட்டுல எத்தனையோ பிரச்சனைகள் இன்னைக்கு இருக்கு. விலைவாசி உயர்வை எடுத்துக்கலாம். காலையில நம்ம டீ போடுறதுக்கு எடுக்கிற பால்ல இருந்து நம்ம பிள்ளைகளை திருமணம் செஞ்சு கொடுக்க போகும்போது கொடுக்கிற தங்கம் வரைக்கும் இன்னைக்கு எவ்வளவு விலை உயர்ந்து போய் கிடக்கு.
நமக்கே தெரியும் இல்லையா, பெண்கள் கண்டிப்பாக அரசியல் எழுச்சி பெற வேண்டும் என்று நான் எதுக்கு சொல்றேன்னா தெரிஞ்சுக்கங்க. காலையில ஆரம்பிச்சதுல இருந்து நாம தூங்க போற வரைக்கும் நாம பயன்படுத்துற எல்லாவற்றிலும் அரசியல் இருக்கு. எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி கட்டுறோம் இல்லையா, காசு கொடுத்து தானே வாங்குறோம். யாராவது ஓசியா தர்றாங்களா? இல்லை இல்ல. அப்ப பால் விலை எவ்வளவுக்கு வாங்கினா இன்னைக்கு எவ்வளவு உயர்ந்து போயிருக்கு. தங்கம் எவ்வளவுக்கு இருந்துச்சு, இன்னைக்கு பாருங்க லட்சத்தை தொட போகுது. வாங்க முடியுமா? ஒரு கிராம் தங்கம் வாங்க முடியுமா? அந்த அளவுக்கு உயர்ந்து போய் கிடக்கு. இவங்க ஆட்சியில அந்த அளவுக்கு உயர்ந்து போய் கிடக்கு. இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் எல்லாம் படிச்சு முன்னேறணும், ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டா, நல்ல வேலைக்கு போயிட்டா நம்ம கஷ்டமெல்லாம் தீந்துரும்னு என்ன செய்யறோம்? பிள்ளைகளை எல்லாம் நல்லா படிக்க வைக்கிறோம். இன்னைக்கு படிக்க வைக்கிறதுக்கு அவ்வளோ முயற்சி எடுத்து என்ன செய்யறோம்? படிக்க வைக்கிறோம். ஆனா வேலை கிடைச்சிச்சா? அதுதான் இல்லை. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துலையும் கேட்டால் படிச்சுட்டு சும்மா இருக்கான். என்ன செய்யறான் அவன் பையன்? படிச்சுட்டு சும்மா இருக்கான். மகன் என்ன செய்யுது? படிச்சுட்டு சும்மா இருக்கு. வேலையே கிடைக்கல. வேலையின்மை என்ன செஞ்சிருக்கு இந்த நாட்டில் அதிகமாக இருக்கு. நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டு பர்சன்ட் இருந்த வேலையின்மை டிசம்பர்ல எட்டு புள்ளி முப்பது பெர்சன்டாக உயர்ந்திருக்கு. பார்த்துக்கோங்க, ஒரு மாசத்துல புள்ளி மூணு ஜீரோ பர்சன்டேஜ் உயர்ந்திருக்குன்னா இனி வரக்கூடிய காலங்களில் எந்த அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டங்கள் உயர்ந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு பிரச்சனைகளெல்லாம் இருக்கு. இன்னும் இந்தியா பசி குறியீடு, அந்த குறியீடு பத்தின அந்த டேட்டா எடுக்கும்போது இந்தியா நூத்தி பதினொன்னாவது இடத்துல இருக்கு. நூத்தி பதினொன்னாவது இடத்துலன்னா நல்லா தானே இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. இது ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் மாதிரி. பசி இல்லாம ஒரு நாட்டுல மக்கள் வாழ்றாங்க அப்படின்னா நம்ம நாடு ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்துச்சுன்னா பசி இல்லாம மக்கள் வாழ்றாங்கன்னு அர்த்தம். நூத்தி பதினொன்னாவது இடத்துல இருக்குன்னா மக்கள் பசியின் கொடுமையால அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். நூத்தி ஏழு போன தடவை சொல்லும் போது நூத்தி ஏழா இருந்தது, இந்த தடவை நூத்தி பதினொன்னு ஆயிடுச்சு. அப்ப எவ்வளவு மோசமான நிலையில மக்கள் ஆளாகி கொண்டு இருக்கிறாங்க. அடுத்து பெண்களுடைய நிலைமை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா இந்த நாட்டுல படு மோசம், பாதுகாப்பே இல்லை பெண்களுக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் பாதுகாப்பா இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. நாளுக்கு நாள் பெண்களுக்கான கொடுமைகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது எல்லா இடங்கள்லையும். நம்ம பள்ளி கல்லூரிகளுக்கு அனுப்புறோம் நம்ம பிள்ளைகளை, அங்க ஏதாவது பாதுகாப்பு இருக்கான்னு கேட்டா அங்க அரசு பள்ளிகள்ல சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களாலேயே மாணவிகளுக்கு பிரச்சனை. சேலத்துல நடக்குது, கள்ளக்குறிச்சியில நடக்குது, எல்லா இடங்களையும் தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை இருக்கு. இப்ப நாட்டுல இவ்வளவு பிரச்சனைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதை பற்றியெல்லாம் இந்த ஒன்றிய அரசு பிஜேபி அரசுக்கு எந்த அக்கறையும் இல்லை. ஏன்னா இவங்களுக்கு மக்கள் நலன் மேல எல்லாம் அக்கறை கிடையாது. எப்பவுமே சிறுபான்மை முஸ்லிம்களை ஏதாவது அவங்களுடைய சட்டத்துல கைய வைக்கணும், மத கலவரங்களை ஏற்படுத்தணும், இதுதான் அவங்களுடைய திட்டமே.
அப்படிதான் நிறைய மத கர கலவரங்களை இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஏற்படுத்தியிருக்காங்களே தவிர சும்மா அந்த திருத்தம் கொண்டு வர்றதுல நன்மை இருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் என்ன அர்த்தமா இருக்கு? ஆடு நனையுதேன்னு ஓனாய் அழுதுச்சான், அந்த கதையா தானே இருக்கு. இவங்களுக்கா இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள் மேல அக்கறை இருக்க போது இவங்க நடத்திய கலவரங்கள் பல இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கொண்டு வந்து மத கலவரங்கள் நிறைய ஏற்படுத்தி இருக்கிறாங்க. குஜராத்ல ஏற்பட்ட கலவரம், முசாஃபர் கலவரம், மணிப்பூர்ல ஏற்பட்ட கலவரம் இன்னைக்கு வரைக்கும் ஓயவே இல்லை. மணிப்பூர்ல கடந்த ஒன்றாண்டு காலமா மணிப்பூர்ல கலவரம் நடந்துட்டு இருக்கு. இப்போ அங்க அங்க இருந்த பிஜேபி அரசை கலைச்சிட்டு குடியரசு தலைவருடைய அந்த அரசு வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, ஆட்சி முறையை அமல்படுத்தி இருக்கிறாங்கன்னா அங்க எவ்வளவு மோசமாக கலவரங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. அதெல்லாம் சரி பண்றதுக்கான திட்டங்களை எல்லாம் இவங்க தீட்ட மாட்டாங்க. கோயம்புத்தூர்ல மணக்க மத கலவரம், மத கலவரங்கள் ஏற்படுத்துவதன் மூலமாகவும் இஸ்லாமியர்களின் பொருளாதாரத்தை சிதைப்பது, அங்க பெண்களுடைய கற்புகளை சூறையாடுவது, அது எந்த வயசுன்னா அவங்களுக்கு கிடையாது. பெண்களுடைய கற்பை சூறையாடுவது, இப்படி பெண்களுக்கும் எந்த எந்த பாதுகாப்பும் இல்லாத ஒரு நாடாக இந்த இந்தியா இருக்குது. இதையெல்லாம் சரி பண்ணி மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சி கொடுக்கணுங்கிற நோக்கத்தோட எல்லாம் இவங்க என்ன செய்யல, ஆட்சி செய்யல. ஏன்னா பாசிச கும்பல் என்ன செய்யும், மத கலவரத்தை தான் ஏற்படுத்தும். மக்களுக்கு நல்லாட்சி செய்வதற்கெல்லாம் இவங்க என்ன செய்யல, ஆட்சி அதிகாரத்துக்கு வரல. இது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு சர்வாதிகாரத்தை தான் இந்த பாசிச பிஜேபி கும்பல் இங்க செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால நாம என்ன செய்யணும், இதை எதிர்ப்பதில் மிக வலிமையாக நம்ம இருக்கணும். யாராச்சும் வருவாங்கப்பா, அந்த அந்த கட்சி வரும், இந்த கட்சி வரும், அவங்க நாம என்ன செய்வோம், சிறுபான்மை எல்லாருக்கும் நாங்க என்ன பாதுகாவலர், நாங்க பாதுகாக்கிறோம்ப்பா, எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்கு ஓட்டு போட்டுட்டா நம்மளை எல்லாம் பாதுகாத்துருவாங்க, நம்மளுடைய உரிமைகளை எல்லாம் பெற்று தந்துருவாங்க அப்படின்னு சொல்லி நாம நினைச்சோன்னு சொன்னா நம்மளை விட பெரிய ஏமாளிகள் என்ன செய்ய முடியாது, யாரும் இருக்க முடியாது. இங்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய திமுக அரசு சிறுபான்மையினர் பாதுகாவலர் நாங்க தான் நாங்க தான் சொல்லி ஓட்டு வாங்கினாங்களே, என்ன அவங்க இது வரைக்கும் நமக்கு பாதுகாத்திருக்காங்க? நாற்பதுக்கு நாற்பது நாம அனுப்பி வச்சோமே, இந்த வக்குஃபு திருத்து சட்டத்தை அவர்களால ரத்து செய்ய முடிஞ்சுதா? நாம தான் இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பிஜேபி உள்ள வந்துரும், பிஜேபி உள்ள வந்துரும், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்கறாங்களே, பிஜேபியை உள்ள விட்டதே நீங்க தானப்பா.
பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டக்கூடிய கதை தான் இவங்களுடைய கதை. நைஸா என்ன செஞ்சிடறது, எல்லாத்தையும் பண்ணிக்கோங்க. திருப்பரங்குன்றத்தில் அப்படிதான், அவங்களுக்கு எல்லாத்தையும் என்ன செய்யுங்க, நடத்திக்கங்க. ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்தை நடத்திக்கங்க, நாங்கள் நடத்த நாங்கள் என்ன செய்வோம், நடத்த அனுமதி தர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே மறுப்பு கொடுக்கறது. நீங்கள் என்ன செய்யுங்க, நீதிமன்றத்தில் போய் பெர்மிஷன் வாங்கி எல்லாத்தையும் நடத்திக்கங்க. இவங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதே இல்லை. சிறைவாசிகளை விடுதலை செய்யக்கூடிய விஷயத்துல நாம கேட்டோமே, அதை நிறைவேற்றி தந்தாங்களா? இஸ்லாமியர்களுக்கு ஏழு சதவீத இடை இடஒதுக்கீடு கேட்டோமே, அதை நிறைவேற்றி தந்தார்களா? இதெல்லாம் நாம என்ன செய்யணும், சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதனால யாராவது பிஜேபியை காட்டி பூச்சாண்டி காட்டினாங்கன்னா நாம பயந்து போய் அவர்களுக்கு ஓட்டு போட்டு நம்மளை பாதுகாப்பாங்கன்னு நாம நினைக்க கூடாது. ஏன்னா இந்த பாசிசத்தை எதிர்த்து களமாடுவதற்கு பயத்திலிருந்து விடுதலை என்ற வீர முழக்கத்தோடு எஸ்டிபிஐ கட்சி வந்திருக்கு. பேகம் ஹஜரத் மஹாலாக, அஜிஜனாக, சுலைஹா பேகமாக, ஜுபைதா தாவூதியாக எங்கள் உரிமைகளை நாங்களே மீட்போம்னு பெண்கள் என்ன செய்யணும், களத்தில் இறங்க வேண்டும். நான் சிஏஏ என்ஆர்சிக்கு முதன் முதலாக ஒரு பெண் தான் என்ன செஞ்சாங்க, களத்தில் இறங்கி மிகப்பெரிய ஷாஹின்பாக் போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால இந்த வக்குஃபு திருத்த சட்டத்தை நாம திரும்ப பெறும் வரை, அதை ரத்து செய்யும் வரைக்கும் நம்மளுடைய போராட்டம் ஓயக்கூடாது. நாமெல்லாம் சுணங்கி போய் வீட்டில் முடங்கக்கூடாது. இது நம்மளுடைய நிலத்திற்கான பிரச்சனை, நம்மளுடைய வழிபாட்டிற்கான பிரச்சனை, நம்மளுடைய கல்விக்கான பிரச்சனை, நம்மளுடைய ஒழுக்கத்திற்கான பிரச்சனை மட்டுமல்ல. இது மதச்சார்பின்மையை சீர்குலைக்கக்கூடிய பிரச்சனை, இது அரசியலமைப்பு சட்டத்தை நசுக்கக்கூடிய பிரச்சனை, இது இந்திய ஜனநாயகத்தை அழிக்கக்கூடிய பிரச்சனை. இதை உண்டாக்கக்கூடிய பாசிச பயங்கரவாதிகளை இந்த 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 அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய கடமை. எனவே தாய்மார்களே, சகோதரிகளே, நாமெல்லாம் என்ன செய்ய வேண்டும்? மிகப்பெரிய அளவில் அரசியல் எழுச்சி பெற்று எஸ்டிபிஐ கட்சியின் கரங்களை வலு சேர்ப்போம், வக்குஃபு சொத்தை மீட்டெடுப்போம், வக்குஃபு பாதுகாப்பே சமூகத்தின் பாதுகாப்பு என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.